விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறாரே சார் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த விரயம் சுப விரயமாக உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்துவது, அல்லது வளகாப்பு நடத்துவது, அல்லது உங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணுவது, அல்லது நீங்கள் புதிதாக வாங்கியிருக்கக்கூடிய பிளாட்டை கட்டுவதற்கு, அல்லது உங்களுடைய தாலி சரடை மாற்றுவதற்கு, அல்லது புதிதாக தங்க நகைகள் வாங்குவது, இப்படி ஏதாவது ஒரு செலவு, அந்த செலவை சுப செலவாக கொடுப்பாரே தவிர அது தேவையில்லாமல் வெட்டி செலவாக இருப்பதற்கு ஒரு காலமும் குரு பகவான் அனுமதிக்க மாட்டார். ஆக பெண்கள், நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மே மாத ராசி பலன்கள். மே மாத ராசி பலன்கள் பார்ப்பதற்கு முன் கிரகங்களின் சஞ்சாரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த மே மாதம் 1/5/2024 மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் இதிலிருந்து தொடங்குகின்றன. பிரதானமாக திருவோண நட்சத்திரத்தில் இம்மாதம் பிறக்க இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து 31/5/2024 தேய்பிறை நவமியில் முடியக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. இம்மாதத்தில் அரிய பெரிய விசேஷ தினங்கள். 10ஆம் தேதி அட்சய திதி, தங்கம் வளர்வதற்கும் குரு மாறப்போறார், குருவே பொன்னவன் என்கிறதுக்கு இணங்க தங்க விலை குறைவதற்கும் ஏற்ற மாதமாக இம்மாதம் இருக்கிறது. அக்னி நட்சத்திர தோஷம் 4ஆம் தேதி ஆரம்பித்து 28ஆம் தேதி அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இந்த மாத கட்டத்தில் புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. ஆக இந்த மே மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி ஆகி ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதம் நம் எல்லோத்துக்கும் சீரும் சிறப்பும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த மே மாதம் நடந்துருச்சு 1ஆம் தேதி. மிக அற்புதமான காலகட்டம். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதுபோக குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட சுப விரயத்தையே ஏற்படுத்தி கொடுப்பார். வீடு வாசல் கட்டாதவங்க வீடு வாசல் கட்டி கொள்ளலாம். புது வண்டி வாகனங்கள் வாங்குவது, பழைய வண்டி வாகனங்களை மாற்றுவதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. 2 நாளாக கடன் அடையலை சார், ஒரு லோன் வாங்கி கட்டிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அந்த லோனை அடைப்பதற்கும், அல்லது வட்டி குறைவாக வேறு ஒரு விதத்தில் அந்த லோனை வாங்கி இந்த லோனை அடைக்கக்கூடிய ஏற்ற மாதமாக, அதாவது செலவாக இருந்தாலும் கூட வட்டி விகிதத்தை குறைக்கக்கூடிய அமைப்பும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது.
இந்த மாதத்தில் உங்களுடைய 12ஆம் வீட்டிலே 4 கிரகங்கள் சேர்க்கை இருப்பதும், ரெண்டாவது திருவோண நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த மாதம் மிகப்பெரிய நன்மைகளும் ஏற்றமும். பொதுவாக உத்திராடம் திருவோணம் மிதனத்துக்கு சந்திராஸ்தமத்தை ஏற்படுத்தும் என்றாலும் கூட இந்த மாதத்தில் தொடக்கத்திலே குறிப்பாக மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டம மாதமாக தொடங்குவதாக இருந்தாலும் சங்கடங்கள் ஒன்றும் இல்லை, அபிவிருத்தியும் யோக பலமும் சுபமும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஆனால் விரயஸ்தானம் இருப்பதால் வீடு வாசலை ஏதாவது ஒரு செலவும் தொட்டோம்னா அது இரட்டிப்பு செலவாக மாறிவிடும். ஆகவே எது தேவையோ அதை அறிந்து, ஒரு குழா ரிப்பேர்னால் அதை மட்டும் பண்ணிக்கணும், ஒரு லைட் எரியலைன்னா அதை மட்டும் பார்த்துக்கணும். அந்த மாதிரி செய்யும் பொழுது தேவையில்லாத விரயங்களை தவிர்க்கப்படலாம். பழைய வண்டி வாகனங்களை மாற்றிக்கொள்வது உகந்தது. ஆக இந்த மிதுன ராசியில் இருக்கிறவங்க தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதும், புதிதாக தொழிலை தொடங்குவதற்கும், புது வீடு வாசல் மாறிக்கொள்வதற்கும், வாடகைக்கு இருக்கிறவங்க வேறு வீடு மாறிக்கிறதுக்கு, அல்லது தன்னுடைய தொழில் ஸ்தானத்தை மாற்றிக்கொள்வது, இதெல்லாம் சுப விரயங்களாகவும், ரெண்டாவது அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் திகழ்கிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சுபயோக சுப மாதமாக இருக்குது. ரொம்ப நாளாக குழப்பமும் தயக்கமும் இருந்தவங்களுக்கு அந்த குழப்பமும் தயக்கமும் நீங்கி, குறிப்பாக ருணரோணஸ்தானம் கழுத்து வலி முதுகு வலியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது நிவர்த்தி ஆகக்கூடிய மாதமாக இருக்குது. விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறாரே சார் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த விரயம் சுப விரயமாக உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்துவது, அல்லது வளகாப்பு நடத்துவது, அல்லது உங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணுவது, அல்லது நீங்கள் புதிதாக வாங்கியிருக்கக்கூடிய பிளாட்டை கட்டுவதற்கு, அல்லது உங்களுடைய தாலி சரடை மாற்றுவதற்கு, அல்லது புதிதாக தங்க நகைகள் வாங்குவது, இப்படி ஏதாவது ஒரு செலவு, அந்த செலவை சுப செலவாக கொடுப்பாரே தவிர அது தேவையில்லாமல் வெட்டி செலவாக இருப்பதற்கு ஒரு காலமும் குரு பகவான் அனுமதிக்க மாட்டார். ஆக பெண்கள் ஆபரணங்கள் அணிகலன்கள் சேர்ப்பதற்கும், மேலும் தங்களுடைய வளர்ச்சி விகிதத்தை சேமிப்பையும் கூட்டிக் கொள்வதும் இந்த மிதுன ராசியில் இந்த மே மாதம் உகந்தது என்பதை நினைவில் கொள்க. இந்த குழந்தைகளுக்கு படிப்பு விகிதத்தில் இருந்தக்கூடிய மந்த நிலை மாறும். அதுபோக தன் அந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தன்னை எப்படி படிச்சிருக்குதோ, என்ன மார்க் வாங்க போதோ, எதுவுமே சொல்ல மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு தயக்க நிலையில் இருக்கிறவங்களாம் குழந்தைகள்னால பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்பும், குறிப்பாக மார்க் விகிதங்கள்லாம் கூடுவதும், அவங்க நினச்ச மாதிரி பள்ளிக்கூடங்கள் காலேஜுகள் கிடைப்பதற்கும் ஒரு அம்ச நிலையில் இந்த கிரகங்கள் இருப்பதால் தன் பிள்ளைகளுக்கும் நன்மை பயக்கும் என்பதையும் நினைவுபடுத்தக்கூடிய மாதமாக மிதுன ராசிக்கு இந்த மே மாதம் திகழ்கிறது. ஆக எல்லா வகையிலையும் நற்பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் கூட விரயஸ்தானம் இருப்பதால் அந்த விரயத்தை குறிப்பறிந்து தேவையறிந்து செய்வது, அல்லது இப்போ இந்த காலகட்டத்தில் வேண்டாம் என்றும் பொழுது அந்த விரயங்களை தடுக்கப்படுவதும் ஒரு சுப விரயம் தான். தேவையில்லாத செலவுகளை குறைப்பதே இந்த விரயஸ்தானத்தை குறைக்கலாம் என்பதையும் நினைவில் கொண்டு நடைமுறைப்படுத்துவது மிதுன ராசிக்காரர்களுக்கு உகந்தது. இல்லை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பதவி உயர்வு, குறிப்பாக பொருளாதார அபிவிருத்தி, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த கட்டம் திகழ்கிறது. ஆக மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இவர்களுக்கு எல்லாத்துக்கும் அபிவிருத்தி கொடுப்பதாக இருந்தாலும் கலைத்துறையினருக்கு பேரும் புகழும் கிட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு இது முடிய எதிர்பார்க்காத உதவி சார், எங்கே சார் இருந்தீங்க, எப்பட்றா அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த அளவுக்கு பேரும் புகழும் வாங்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு இந்த மாதத்திலிருந்து தொடங்க இருப்பதால் உங்களுடைய உழைப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதும், உங்கள் உழைப்பு சம்பந்தப்பட்ட ஆளுகளை முயற்சி கொள்வதும் கலைத்துறையினரில் இருப்பவர்களுக்கும் அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய நன்மை கொடுக்கும் என்பதை இந்த மிதுன ராசியில் இருக்கிற அத்தனை ராசி நட்சத்திரக்காரர்களும் நினைவில் கொண்டு அதற்குண்டான முயற்சி செய்யும் பொழுது பேரும் புகழும் கிட்டும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஸோ இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறு சிறு உபாதைகள் இருந்தாலும் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோயினுடைய தாக்கம் ஏற்பட இருப்பதால் குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கொள்வதும், போதுமான ஓய்வு எடுப்பதும், அல்லது அந்த ஓய்வு நேரத்தில் படிப்பு விளையாட்டு மட்டும் இல்லாமல் படிப்பில் கவனம் செலுத்துவது பின்வருங்காலங்களில் இன்னும் அவங்களுக்கு நன்மதிப்பையும் பேரும் புகழையும் கூட்டும் என்பதை குழந்தைகளுக்கும் உண்டு என்பதை நினைவுபடுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஆக மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு, மருத்துவத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இது முடிக்க உழைத்த உழைப்புக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை சார், நான் ஏதோ வந்தேன் போனேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் மாற்றம் கொடுத்து ஏற்றம் கொடுத்து இன்பமயமான வாழ்க்கை உண்டு என்பதை நினைவுபடுத்தக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் திகழ்கிறது. ஸோ இந்த மே மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சில விரயங்கள் இருந்தாலும் கூட மிகப்பெரிய பேரும் புகழும் பொருளாதார வளர்ச்சியும், ஏன்னா ஒரு விரயம் இருக்குன்னா அப்போ பொருளாதார வரவும் உண்டு, வரவு அப்படி உண்டு என்பதை குரு பகவான் உணர்த்துவதால் இந்த மாதத்தை குறிப்பறிந்து செய்வதும் தேவையில்லாத செலவுகளை குறைப்பதும் நன்மை பயக்கும். அக்கம் பக்கத்தினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும், அக்கம் பக்கத்தார் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும், பகைவர்களால் ஏற்படக்கூடிய கலக்கம் தொந்தரவுகள் நீங்கும், சுபயோக சுப அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இருந்தாலும் இந்த மாதம் சித்திரகுப்தரை வணங்குவதும், சித்திரகுப்தருக்கு மல்லிகைப்பூ மாலை சாத்துவதும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் பொருளாதார வளத்தை மேம்படுத்தும் என்பதை நன்கு நினைவில் கொண்டு இந்த மாதத்தில் சித்திரகுப்தரை சென்று வணங்குவது காஞ்சிபுரத்திலேயோ அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையோ அல்லது உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திலேயோ சித்திரகுப்தரை ஒரு முறை வணங்குவது நன்மை பயக்கும். விரயஸ்தானமாக இருப்பதும் அட்சய திதி வர இருப்பதும் உங்களுக்கு நினைவில் கொண்டு இந்த அட்சய திதி பன்மடங்கு பெரும்பும், அது அந்த திதியினுடைய அமைப்பு உங்களுக்கு விரயகமாக இருக்குது. இந்த விரயத்தையே பொன்னவன் ஏற்படுத்துவதால் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த அட்சய திதி பக்கம் ஒரு சிறு குண்டுமணியாவது நகைகள் வாங்கி வைப்பதும் அல்லது தங்க காசுகளை வாங்கி வைப்பதும் அவ அவளுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி லட்சுமி கடாட்சகம்னு சொல்லக்கூடிய தங்க காயின்னு சொல்லுவாங்க இன்றைக்கி, அந்த காயினை வாங்கி வைப்பதும் இந்த மாதம் மட்டுமல்ல இனி வரக்கூடிய மாதத்துலேயும் பொன்னவன் உங்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுப்பான் என்பதை ஐயமில்லை.